இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு வெரைட்டி தான் ஒரு வெரைட்டி ஒரு நாற்பது குத்து இதுல ஒரு நாற்பது பத்து ஓகே ரெண்டாவது வலது கையை இப்படி மேல வச்சுக்கிட்டு ஓகே இது ஒரு நாற்பது பாட்டு ஆமா நாற்பது நாற்பது நாப்பது நாற்பது வெரைட்டி ரெண்டு ரெண்டு மூணாவது அதாவது இது முதல்ல பண்ண வெரைட்டி எதுக்குன்னா காற்று வந்து நல்லா பம்பிங் ஆகும் நல்லா ஒர்க் ஆகும் ஓகே ரெண்டாவது வந்து முதுகு வலி இருக்கவே இருக்காது

இது வந்து மொத்த நம்ம பாடியில ஏழு சக்கராசு இருக்கு சுவாதிஷ்டானம் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்போரகம் அனாகதம் விசுத்தி ஆக்னா சக்கரம் துரிய சக்கரம்னு ஏழு சக்கராஸ் இருக்கு தட்டும் போது அந்த ஏழு சக்கராசுமே ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு நல்ல மெமரி பவர் நல்ல பாசிட்டிவ் தாட் அப்படியே எனர்ஜி ஏறும் இது எப்ப உணர்றீங்கன்னா உணர்ந்துருவீங்க ஆக ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கு இந்த மேட்டு பகுதி இருக்கு அற்புதமான பயிற்சி இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது தட்டு தட்டுங்க தட்டுனா ஜீரண உறுப்பு அட்டகாசமா ஜீரணம் ஆகும் ஜீரணம் ரொம்ப நல்லா எல்லாருக்குமே வியாதி வர்றதுக்கு காரணம் ஜீரண கோளாறு தான் அந்த ஒரு கோலர்னால தான் எல்லா எஃபெக்ட்டுமே வருது. ஆனா இப்படி நீங்க வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண உறுப்பு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆயிடும். சாப்பிட்டப்புற பண்ணக்கூடாதுமா. காலையிலயே பண்ணுங்க. காலையில பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டமக்ல தாங்க பயிற்சி பண்ணணும். ரொம்ப நல்லா இருக்கும். சரி. சரி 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 சரி. சரி. இப்ப ஆறாவது பாருங்க எப்படி வைக்கணும். கையை இப்படி வச்சிட்டு இப்படி தேய்க்கறீங்க. சைடுல. சரி. சரி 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 சரி. ஹ்ம்ம். இப்படி இல்லையா சரி. இப்படி தேய்க்கும் போது இந்த தோள்பட்டை வலிக்கவே வலிக்காது வாழ்நாள் முழுக்க அதுல இருந்து இந்த கழுத்து வரைக்கும் எல்லாமே கிளியர் ஆயிடும் எல்லாம் கியூர் ஆயிடும் இந்த வயசு இருந்தால் கூட முடியும் எப்போ வேணாலும் முடியும் தொண்ணூறு வயசு வரைக்கும் பண்ணிட்டே இருக்கலாம் அப்புறம் ஏழாவது க லாஸ்ட் போயிடுச்சு கையை இப்படி நம்ம வச்சிக்கிறோம் இப்ப நம்ம கோவில்ல மணி ஆற்றுவோம் இல்லையா அந்த மாதிரி இந்த மணிக்கட்டை இப்படி சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா இதுல வந்து ஒரு அரை நிமிஷம் இதுல ஒரு அரை நிமிஷம் தேய்ச்சு புடுக்குனவா கொஞ்சம் அப்படியே மெல்லசா இல்ல இது வந்து நல்லா கைய இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே திருப்பி சரி சரி மொத்த பிடிச்சிக்கணும் சரி சரி இப்படி பிடிச்சிட்டு திருப்புறது சரி இதுல என்ன எஃபெக்ட் கிடைக்குதுன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தா கூட குழந்தை உற்பத்தி ஆகும் இதுல என்ன அப்படி எஃபெக்ட்னா என்ன இது பிளட் கவுண்டிங் வந்து ஹெவியா கூடும் பிளட் கவுண்டிங் அட்டகாசமா இன்க்ரீஸ் ஆகும் அதுக்காக ரைட் இது தொடர்ந்து தினம் காலையில பண்ணுங்க ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு வரும் வாழ்க வளமுடன்